வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக நமக்கு நேற்று மாதிரியே இன்றைக்கும் நமக்கு எக்ஸாக்டான ஒரு வின்னிங் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்போம். அதில் வந்து நேற்று நம்ம சொன்னதில் நாலு நம்பர் கண்டிப்பாக ஒன்பதாம் நம்பர் ரெண்டு நம்பருமே சேர்ந்த மாதிரி வரும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சா மட்டும் போதுங்கிறத நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி இனிமே இந்த மாதிரி உங்களுக்கு பெண்டிங் நம்பர் அதிகமாக எடுக்க எடுக்க தான் நம்ம ஈஸியாக நம்ம வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். இல்லைன்னா கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா நம்ம என்ன தான் நீங்கள் கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சாலும் நீங்கள் அந்த நம்பர் எடுத்தால் தான் போச்சு, இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம வேணால் சொல்லிகிட்டு இருக்கலாம் இந்த நம்பர் வரும் இந்த நம்பர் வரும்னு. ஆனால் அது வைக்கணும், வச்சா மட்டும்தான். பெண்டிங் நம்பராக இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா டக்கு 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 டக்குன்னு வந்துடும். பட் பெண்டிங் நம்பராக இருந்துச்சுன்னா அது மிஸ் பண்ணிகிட்டே வந்து பாருங்கள் பாருங்கள் அறுபத்தி எட்டு நாளாக நமக்கு அறுபத்தஞ்சு நாளாக நமக்கு வந்து ஆறாம் எட்டாம் நம்பரு பி போர்டில் வராமல் இருந்திருக்குங்கிறீங்க. நீங்கள் எத்தனை பேர் விளாண்டுருப்பீங்க, எத்தனை பேரில் யாராவது சொல்லுங்கள் பார்ப்போம். எல்லாருக்கும் இந்த எட்டாம் நம்பர் வந்திருக்கும். இது வந்தால் தான் போச்சு. நம்ம கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் வருது அப்படின்னு முடிவு பண்ணுறோம். இப்போ ஒரு குறிப்பிட்ட நம்பர் வந்தால், இப்போ ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பர்லாம் வந்தால் எட்டாம் நம்பர் வரும், நாலாம் நம்பர் வந்தால் எட்டாம் நம்பர் வரும். எத்தனை வாட்டி நமக்கு நாலாம் நம்பர் வந்திருக்கு? இதில் இங்கே ஒரு வாட்டி வந்திருக்கா, ஆறாம் நம்பர் இங்கே ஒரு வாட்டி வந்திருக்கா. அப்போ இதுக்கெல்லாம் நமக்கு எட்டாம் நம்பர் வந்திருக்கு, ஆனால் வரல. காரணம் என்ன அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அதே மாதிரி இந்த இன்னும் இன்னொரு இதில் ஒரு சில விஷயமெல்லாம் இருக்குது. அதையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா, இதே வந்து இந்த பி போர்டில் ஏன் அறுபத்தஞ்சு நாளாக பெண்டிங் நம்பராக இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்குது. இங்கே வந்து அதிகமாக ஆறாம் நம்பர் நாலாம் நம்பர் ஆடி இருக்கணும், ஆடலை. எத்தனை வாட்டி அடிக்காங்க? ஒரு ஒரு வாட்டி நாலாம் நம்பர் அடிக்காங்க, ஒரு வாட்டி நாலாம் நம்பர் அடிக்காங்க, இன்னொரு வாட்டி ஆறாம் நம்பர் அடிக்காங்க. அவ்வளோதான். மொத்தமாகவே வந்து ஒரு ரெண்டு டைமோ மூணு டைமோ தான் ஆறாம் நம்பர் அடிக்கிறாங்க. அது வரைக்கும் நமக்கு ஆறாம் நம்பர் ஆடலை. ஏன் இவ்வளோ பெண்டிங் ஆச்சுன்னா போன மாதத்துலேயே வந்து நமக்கு இந்த மாதிரி நம்பர்கள் ஆறாம் நம்பர் நாலாம் நம்பர் வந்து பி போர்டில் அதிகமாக ஆடாமல் இருக்கிறதுனால தான் நமக்கு இங்கே வந்து எட்டாம் நம்பர் வராமல் நிற்கிது. காரணம் என்னென்னா அதே மாதிரி இந்த மாதத்துலேயும் சொல்ல மாதிரி நமக்கு கிட்டத்தட்ட வந்து நமக்கு எத்தனை நாள் ஆச்சு, இருபத்தி நாலு நாள் ஆச்சா? இருபத்தி நாலு நாளாக வந்து நமக்கு அதிகமாக ஆறாம் நம்பர் நாலாம் நம்பர் வந்து நம்ம பி போர்டில் கிடைக்கல. அதனால தான் நமக்கு இந்த ஆறாம் நம்பர் எட்டாம் நம்பருங்கிறது இவ்வளோ இவ்வளோ பெண்டிங்காக இருந்ததுக்கு காரணம். அது மாதிரி ஒரு சில நம்பர்கள் வராமல் இருக்கிறதுனுடைய காரணங்களால் கூட நமக்கு இந்த மாதிரி எட்டாம் நம்பர்லாம் அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சு நாள் எழுபது நாள் பெண்டிங்காக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஆனால் அதில் வரும் எப்பயாச்சும் வந்து இது தொடர்ந்து ஒரு நாலு நாளைக்கு ஒரு ஒரு இப்போ இப்போ வந்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு ஒரு டைம் வந்துட்டு அதுக்கப்புறம் வராமல் விட்டுரும். அப்புறம் ஆறாம் நம்பர் ஒரு பதினஞ்சு நாளைக்கு கழிச்சு வராமல் விட்டுரும். இந்த மாதிரி இருக்கும்போது எட்டாம் நம்பர்லாம் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பரை தொடர்ந்து ஆறாம் நம்பர் நாலாம் நம்பர் மாற்றி மாற்றி ஒரு ப ஒரு நாலு ட்ரா எட்டு ட்ரா நாலு ட்ரா மூணு ட்ரா இந்த மாதிரி ஆடி இருந்தாங்கன்னா நமக்கு டக்கு டக்குன்னு எட்டாம் நம்பருங்கிறது நமக்கு வந்துடும். ஆனால் இது வராமல் இருக்கிற காரணம் அதுவும் ஒரு சின்ன காரணங்கள்லாம் இருக்குது. அதனால தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ ஒரு சில நம்பர்கள் நமக்கு எப்போயுமே ஃபேவரபுளாக வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதையும் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம் ஃபஸ்ட்டு. அதே மாதிரி பாருங்கள். அதே மாதிரி பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நல்லா என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் வந்து நாற்பத்தி ஏழு. நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பருங்கிறது நமக்கு இதுவாக தான் இருக்குது. சரிங்க. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்கு? ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் வந்து நமக்கு பதினாலு நாளாக பெண்டிங்கு. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பதிமூணு, பி போர்டில் பத்து, சி போர்டில் ரெண்டு இன்னையோட சேர்த்திங்கன்னா. அடுத்து வந்து நமக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு நாலு, பி போர்டில் ஒன் பத்து, இன்னையோட பத்து, சி போர்டில் முப்பத்தி ஏழு. அப்போ நமக்கு நாலு நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் மூணு. இதுவும் நமக்கு கொஞ்சம் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதையும் கால்குலேட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஆறு, எட்டு, சி போர்டில் உங்களுக்கு ஒன்பது. நமக்கு இதுவும் கொஞ்சம் பெனிஃபிட்டாக தான் இருக்குது, பார்க்கலாம். அதே மாதிரி ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பரு ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு, சி போர்டில் ஜீரோ. அடுத்து வந்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் வந்து அறுபத்தி அஞ்சு, சி போர்டில் வந்து நமக்கு ஒன்று, ஒன்றாம் நம்பர் தான். அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் இருபத்தி அஞ்சு, சி போர்டுலையும் பத்து தான். சரிங்க, அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அடுத்து வந்து நமக்கு ஜீரோ ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் பதினெட்டு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் நமக்கு நாலு. நமக்கு ஆல்மோஸ்ட் இதை பேஸ் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் கணக்கு வருதுன்றதையும் பாருங்கள். எப்படி பார்த்தாலும் நமக்கு நாளைக்கு கொஞ்சம் அளவுக்கு வின்னிங் நம்பர் வர பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நமக்கு ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இந்த மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா நானூற்றி முப்பத்தி ஒன்பதுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம நேற்று என்ன சொன்னோம், நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது, அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்லி தான் கொடுத்தோம். அதே மாதிரி காருண்யாவை பொறுத்த வரைக்கும் போன வாரம் நமக்கு ஆடினாங்க இல்லையா, அந்த நம்பர்லாம் கொஞ்சம் கனெக்ட் பண்ணி பார்த்திங்கனாலே நமக்கு கட்டாயமாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்பு இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏழாம் நம்பர் எழுநூற்றி ஆறு, இதில் வந்து அறுநூற்றி பதினஞ்சு அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறு ஒன்று அஞ்சு அறுநூற்றி பதினஞ்சு தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. அதே மாதிரி இந்த ட்ராவ்லேயும் அறுநூற்றி பதினஞ்சுக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கும் இது போல் நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர்றதுனால அந்த நம்பர் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம வந்து என்ன கொடுக்குறோன்னா எனக்கு வந்து நாலாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ஏ போர்டு நாலு, அதே அதாவது நாலுக்கு நாலு, மூணுக்கு நாலு, ஒன்பதுக்கு நாலுங்கிற நம்பர் கொடுக்குறோம். ஏங்க ஆனால் நாலு நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருதுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாலு நம்பருக்கான பெனிஃபிட்டான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. ஏன்னா பி போர்டில் நாலு நம்பர் வரவே இல்லை. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா இங்கே இங்கே வந்துருக்கு பார்த்தீங்களா, ஏழ்நூற்றி நாற்பத்தி ஏழ்நூற்றி நாற்பத்தி ஆறு. அதுக்கப்புறம் எத்தனை நாலு ஒன்று ரெண்டு மூணு கிட்டத்தட்ட ஒரு பத்து ட்ராக் பக்கம் ஆயிடுச்சு. பத்து ட்ராவுக்கு அப்புறம் நாலாம் நம்பர் வரல. சரிங்களா? அதே மாதிரி சி போர்டு பி போர்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் வந்து சி போர்டில் எடுத்திங்கன்னா வரவே இல்லை. இந்த மாதம் ஃபுல்லாகவே நமக்கு நாலு நம்பர் வரல. நல்லா கவனமாக பாருங்கள்.
மேலே எட்டாம் நம்பர் ஆரம்பித்து கீழே ஒன்பதாம் நம்பர் வரைக்கும் எங்கேயாச்சும் நாலாம் நம்பர் வந்திருக்கான்னு வரவே இல்லை. அப்போ நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். ஒன்பதுக்கு நாலு, மூணுக்கு நாலு, நாலுக்கு நாலுன்னு கூட நாளைக்கு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னா எடுங்க. எனக்கும் இது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியே நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா அஞ்சாம் நம்பருக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே வந்து மூணாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கு இதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு மூணாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு நாலுக்கு மூணு ஆடலாம், இல்லை மூணுக்கு மூணு ஆடலாம், இல்லை ஒன்பதுக்கு மூணுன்னு கூட ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நாளைக்கு என்னமோ ஒன்பதுக்கு மூணுங்கிறதும் நமக்கு எக்ஸாக்டான மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. அதனால தான் மூணாம் நம்பர் நம்ம கொஞ்சம் சி போர்டில் யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கன்னு கொடுக்குறோம். சி போர்டு மூணாம் நம்பர் மேட்ச் ஆகுது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்னும் நாலு பார்த்திங்கன்னா நாலுக்கு மூணு, ஏழுக்கு மூணு, ஒன்பதுக்கு மூணுங்கிறது நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான். ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பராக இருக்குது. அது நம்ம கால்குலேஷனில் வருது. நீங்கள் நல்லா கவனம் பாருங்கள். ஏ போர்டில் மூணாம் நம்பர் வந்து எத்தனை நாள் ஆச்சு? கிட்டத்தட்ட ஒரு பதினோரு, ஆமாம் பதிமூணு நாள் ஆச்சு. பதிமூணு நாள் நமக்கு வராமல் நிற்கிது. அதையும் நம்ம எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி பி போர்டில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பது நாளாக வராமல் நிற்கிது. அதுக்கும் நமக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதாவது மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டுலேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், அதாவது பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். இந்த ரெண்டு நம்பருக்கான சாய்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கணக்கில் எந்த மாதிரி வருது அப்படின்னு எடுத்துங்க. எனக்கு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால கொடுக்குறோம். அதே மாதிரி ஜீரோ ஜீரோவை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்குறாங்க, ஜீரோ எப்படிங்க வருது அப்படின்னா ஜீரோ வந்து நமக்கு ஏ போர்டில் ஒரு பதினஞ்சு நாளாக பெண்டிங்கு. எனக்கு என்னமோ ஒன்பதாம் நம்பருக்கும் அதே மாதிரி நாலாம் நம்பருக்கும் மூணாம் நம்பருக்கும் ஜீரோக்கு வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது ஏ நாலுக்கு ஜீரோ, மூணுக்கு ஜீரோ, ஒன்பதுக்கு ஜீரோ எக்ஸாக்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாராவது உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏன்னா ஜீரோ பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதத்தில் ஜீரோ பன்னெண்டுன்னு அடித்தாங்க. அதுக்கப்புறம் இன்ன வரைக்கும் நமக்கு அடிக்கவே இல்லை. ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் அங்கேயே தான் நிற்கிது. பன்னெண்டு நாளாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒன்பது நம்பரு, மூணாம் நம்பர், நாலாம் நம்பர் இதுக்கெல்லாம் பேசிக்காக வந்து நமக்கு அடிக்கக்கூடிய நம்பரில் நாலாம் நம்பருக்கு ஜீரோக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அது மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா எடுத்துங்க. எனக்கும் அது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதை நம்ம எதிர்பார்த்து தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. என்ன காரணம்னா நாலுக்கு ஒன்றுங்கிறது நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி மூணுக்கு ஒன்றுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கும் ஒன்றாம் நம்பருங்கிறது நமக்கு வரும். ஏன்னா இந்த மூணு நம்பருக்குமான ஏதாவது இந்த நாலாம் நம்பருக்கு எப்பயுமே வரக்கூடிய நம்பரு நாலுக்கு ஒன்றுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி மூணாம் நம்பருக்கும் நம்ம எப்பயுமே கொடுக்கக்கூடிய நம்பர் தான் மூணுக்கு ஒன்று, ஒன்றுக்கு மூணு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கும் எக்ஸாக்டாக நமக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கிற நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் ஒன்றாம் நம்பர் எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கு வருதுன்னா எடுத்துங்க. ஏன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் முப்பது நாற்பத்தி ஏழுங்கிற ரெண்டு நம்பருமே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதனால தான் கொடுக்குறேன். அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஜீரோ இதுக்குள்ளே வந்து முடிஞ்சிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்சான எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.